திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகளின் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் கொல்லி, பதிகம் ஒன்று, பாடல் மூன்று. சுவாமி பெயர் அதிகை வீரட்டானேஸ்வரர், இறைவி இறைவியார் பெயர் திரிபுர சுந்தரி, நாடு நடுநாடு, தலம் அதிகை வீரட்டானம். பணிந்தாரென பாவங்கள் பாற்றவல்லீர், படுவெண் தலையில் பலி கொண்டு உழல்வீர். பணிந்தாரென பாவங்கள் பாற்றவல்லீர், படுவன் தலையில் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்காட் செய்து வாழலுற்றார், சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். துணிந்தே உமக்காட் செய்து வாழலுற்றார், சுடுகின்றது சூளை தவிர்த்தருளி. பிணிந்தார் போடி கொண்டுமை பூசவல்லி, பெற்றமிற்று உகந்தீர் சுற்றம் வெண்கலை கொண்டு. பிணிந்தார் போடி கொண்டு மெய் பூசவல்லீர், பெற்றமேற்று உகந்தீர் சுற்றம் வெண்தலை கொண்டு. அணிந்தீரடிகள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அணிந்தீரடிகள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த மூன்றாம் பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக பார்த்து விடலாம். இந்த பாட்டில் சுவாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஊழி முடிவினில், ஊழி முடிவில் அப்படின்னா என்னென்னா, நமது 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 மனித ஜென்மத்தின் உள்ள இறுதியான முடிவு எங்கே போவோம்? நம்ம அனைவரும் இடுகாட்டுக்கு தான் செல்ல வேண்டும். அந்த இடுகாட்டில் நமது நமது உடலை தகனம் செய்வார்கள். அந்த தகனம் செய்த சாம்பலை அணிபவனே, பூசி விருப்ப அணிபவனேன்னு சொல்கிறாரு ஃபஸ்ட்டு. அதை வந்து அப்புறம் எருதின் மேலு உலகமெங்கும் சுற்றி வருவோம். எருது அப்படின்னா ரிஷப வாகனம். ரிஷப வாகனத்தில் அம்பாளோட உலகம் முழுவதும் சுற்றி வருபவனே. அடுத்தது மூணாவதாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்முடைய தலை, மனிதர்களாகிய தலையினுடைய மண்டை ஓடு, மண்டை ஓடை தனது மார்பில் அணிந்திருப்பவரே. அப்படிப்பட்ட கெடிலை நதிக்கரையில் அமைந்திருக்கும் அதிகை வீரட்டானேஸ்வர எம்பெருமானேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் வந்து சம சமண மதத்திலேருந்து சைவ மதத்துக்கு மாறிவிட்டார். அதை உணர்ந்து மாறின அப்புறம் சமணர்கள் வந்து தீராத இன்னல்கள் அவருக்கு தருவார் இல்லையா? நம்ம வந்து சமண மதத்திலே சைவ மதத்துக்கு மாறிவிட்டான் இவன், இவனை சும்மா விடக்கூடாது என்பதற்காக தீராத எண்கள் தரு இன்னல்கள் தருவார் அப்படிங்கிறத தெரிந்தும் நான் உனக்கு அடிமையாக இங்கே வந்துள்ளேன், என்னை நீ காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் இந்த கடைசியில். இரு ஆனாலும் நான் உனக்கு அடிமையாக வந்து இருந்தாலும் எனக்கு தீராத இந்த சூளைனை வந்து என்னை வாட்டி வதைக்கிறது, அதை தவிர்த்து என் சூளைனையை த த தவிர்த்து அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி இந்த பாட்டில் முடிக்கிறார் அவர். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன வரலாறு செல் சொல்கிறது என்றால், திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு இந்த தலத்தின் மூலமாக அவருடைய தீராத வயிற்று வலி போயுள்ளது. ஆகையால் அடியார்களாகிய நாம் மனித குலத்தில் உள்ள அனைவருக்கும் எவரேனும் எவரேனும் வயிற்று வலி, வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்குமேயானால் இந்த ஸ்தலத்துக்கு சென்று இறைவனையும் அம்பாளையும் வழிபட்டு வந்தால் நிச்சயம் வயிற்று வலி போக்கிவிடும். அதுதான் இந்த உண்மையான சான்று. இந்த தலம் நான் போன வீடியோவில் கூறின மாதிரி மருநூற்றிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோ நடை எப்பொழுது திறந்திருக்கும் என்றால் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த நடை திறந்திருக்கும். ஆகவே அன்பர்கள் முடிந்தபோது இந்த சுவாமியை தரிசனம் செய்து இறைவனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.